வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு உலக நிறைவு ஆண்டு, அதாவது விசுவாவசு வருடம் சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கும் கேது பகவான் உங்கள் ராசிக்குமே வருகிறார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். குரு பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு வருகிறார். சுய கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் ரொம்ப சுமாராக தான் அமையும். நீங்கள் நினைக்கிற மாதிரி அமைய வாய்ப்புகள் இல்லை. சிலருக்கு கெட்ட பெயர் எடுக்கவும் வாய்ப்புகள் உள்ளது. பொதுவெளியில் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். பொருளாதாரம் எதிர்பார்க்கும் அளவுக்கு சிறப்பாக இருக்காது. இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாமல் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ பழகுங்கள். பணம் கொடுக்கல் வாங்கல், ஒப்பந்தம் இதிலெல்லாம் வந்து நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. கவனமாக செயல்படுங்கள். ஒப்பந்தத்தை கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை அதை அலசி ஆராய்ந்து ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிட்டு அப்புறமா கையெழுத்து போடுங்க. இல்லைன்னா அதனால பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். வீட்டில் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். தொழில் செய்கிறவங்களுக்கு பெரிய முன்னேற்றங்கள் எதிர்பார்க்க முடியாது. பட்டு நடந்துக்கிட்டு இருக்க தொழில் அதே லெவலில் போயிட்டுருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலருக்கு பார்ட்னர்ஷிப் முறிவு, அதாவது பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் உள்ளது. மாணவர்களுக்கு பள்ளி கல்லூரிகளில் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாடு சென்று படிக்க முயற்சி செய்பவர்களுக்கு மிகவும் சிரமப்பட்டு முயற்சிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். தாய் தந்தையரின் உடல்நிலை பொருட்டு செலவுகள் செய்ய வேண்டிய நேரம். உங்கள் ராசிக்கு பதினொன்றில் வர்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்வையிடுவதால் கெடு பலன்கள் குறைந்து நற்பலன்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உத்தியோகம் அப்படியே இருக்கிறபடி போயிட்டு இருக்கும். ஏன்னா பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. மேல் அதிகாரிகளோட ஆதரவு முழுமையாக கிடைக்கும். சக தொழிலாளர்கள்ட்ட ஒத்துழைப்பை எதிர்பார்க்க இயலாது. வாகனம் வாகனத்தை பொறுத்தவரையிலும் மெயின்டெனன்ஸ் செலவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், தவிர்க்க இயலாது. வாகனம் வாங்குறதா இருந்தாலும் விற்கிறதா இருந்தாலும் அனுகூலமாக இருக்காது. அதே போல் வாகனம் இயக்கிறதுல கவனம் தேவை. இரவு பயணங்களை முற்றிலும் தவிர்க்க பாருங்கள். புதிது புதிதான வியாதிகள் வந்து மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும். பரிகாரம் குலதெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும். அதோடு இல்லாமல் காளகஸ்தி சென்று வழிபட்டு வர சிறப்பை தரும். கும்பகோணம் பக்கத்தில் இருக்க நாச்சியார் கோயில் மங்கள சனீஸ்வரரை வழிபட்டு வர பிரச்சனைகள் அகலும். அதே போல் இந்த இருதய நோயாளிகளுக்கு உதவிகள் செய்து வர சிறந்த பரிகாரமாக அமையும். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.